பாசிச பாஜகவிற்கு சம்மட்டி அடி. நரேந்திரா மற்றும் பாஜகவின் பாசிச கதை இதோடு முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை உறுதி செய்திருக்கிறார்கள் இந்திய மக்கள். பாசிச அரசுக்கு முடிவு கட்டியிருக்கிறார்கள். பாசிச பாஜக பெரிதாக நம்பிக்கொண்டிருந்த உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜகவை தோற்கடித்திருக்கிறார்கள் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள். இந்திய மக்களுக்கே காங்கிரஸ் மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. அணி மாற்றத்திற்கு தயாராக மூன்று முக்கிய தலைவர்கள். அவ்வாறு தலைவர்கள் அணிமாறினால் இந்தியா கூட்டணி ஆட்சி உறுதியாகுமா? இது குறித்து தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் செய்ய கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்துட்டு வெளிவர தொடங்கி முடிவுகள் வந்துட்டு அறிவிக்கப்பட போகிறாங்க. கடந்த இருபது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்கு எண்ணிக்கையில மிகவும் மந்தமாக நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எழும்பியிருக்க இந்த சூழல்ல தான் வாக்கு எண்ணிக்கையில முன்னணி நிலவரங்களும் முடிவுகளும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர தொடங்கியிருக்கு. இந்த வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கி இருக்குது. இந்த தேர்தல் முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்கி பார் நரேந்திரா சர்க்கார், ஆப்கி பார் பாஜக சர்க்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தேர்தல் முடிவுகள் வந்து காட்டுற ஒரே விஷயம் என்னன்னாக்கா பாஜகவுடைய பாசிச ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களித்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காம கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து அதாவது ஆப்கி பார் என்டிஏ சர்க்கார் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்குது இந்த தேர்தல் முடிவுகள். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்துட்டு இருக்க தேர்தல் முடிவுகளின் படி அடுத்து இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக யாரா இருந்தாலும் சரி, நரேந்திராவை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சரி, அவர்கள் ஒரு மைனாரிட்டி அரசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசாதான் இதாக முடியும். ஏன்னா கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாம அடுத்த ஆட்சியை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை அமைக்க முடியாது அப்படின்ற கல யதார்த்தம் வந்துட்டு இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்கவுமே ஒரு புதுவிதமான ஒரு உணர்வு, ஒரு சுதந்திர காற்று வந்துட்டு புதுவிதமா வீச ஆரம்பிக்கிறதா இந்திய மக்கள் எல்லாருமே வந்துட்டு உணர்ந்துட்டு இருக்காங்க. இனி ஒருபோதும் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த நாட்டை நாசம் செய்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் ஆட்சி போல இனி எந்த ஒரு கட்சியும் ஆட்சி செய்ய முடியாது இந்த நாட்டில் அப்படின்றத இந்த தேர்தல் வந்து காட்டி இருக்குது. முன்னூறு இடங்களை வெல்லுவோம், நானூறு இடங்களை வெல்லுவோம், ஐநூறு இடங்களை வெல்லுவோம், நாங்க தான் ஒரே கட்சி இந்த நாட்டில் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டி கொண்டிருந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய மண்டையிலே நங்குன்னு கொட்டி இருக்கிறாங்க மக்கள் இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம். அதிகபட்சமா பாரதிய ஜனதா கட்சிக்கு இருநூத்தி முப்பது தொகுதிகள் தான் வரும். கூட்டணி கட்சிகளாக இருநூத்தி ஐம்பது முதல் இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களாக தான் இறுதி செய்யப்படும் அப்படின்ற கணக்குகள்லாம் வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளுக்கு மேலாக இந்திய கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமான வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசமே இருக்குது. இந்த ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசம் தான் இருக்குன்ற சூழல இது எந்த நிலத்துல வேணாலும் இந்த நிலைமை மாறலாம். அப்படி மாறும்போது இருபது முதல் இருபத்தி ஐந்து தொகுதிகள் வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு கிடைத்தது என்றால் என்டிஏ கூட்டணி பக்கம் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இந்தியா கூட்டணி பக்கம் வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எது எப்படியோ கடந்த காலங்களில் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் தான் தோன்றித்தனமாக செய்த செயல்பாடுகள் எல்லாமே இந்த முறை செய்ய முடியாது.
அவர்கள் நினைத்தது செய்ய முடியாத நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மைனாரிட்டி அரசாதான் இந்த அரசு வந்து செயல்பட போகுது. இதை ஏன் நான் மைனாரிட்டி அரசுன்னு சொல்றேனாக்கா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல பாமக, காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுத்து ஆட்சி நடத்தப்பட்ட காலத்துல ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மைனாரிட்டி அரசு அப்படின்றத இந்த இந்த கட்டத்துல இருந்துட்டு மீண்டும் ஒன்றிய பிரதமராக நரேந்திராவோ இல்ல பாஜக ஆட்சி அமைத்தால் அது மைனாரிட்டி அரசாக தான் இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை பெற்று தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்காம கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது அவரால் நிச்சயமா தான் இஷ்டத்தை காட்ட முடியாது. இவர்களுடைய குடுமி இப்பொழுது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவருடைய கையில தான் இருக்குது. பாஜகவின் குடுமி தான் நினைத்தபடி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த பாஜகவின் குடுமி பாத்தீங்கன்னாக்கா இப்ப இப்ப NDA கூட்டணி கட்சி தலைவருடைய பிடிக்குள்ள வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதனால நிச்சயமாக அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும். கடந்த பத்து ஆண்டுகள காங்கிரஸ் கட்சி எப்படி இருந்ததோ அந்த நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் தள்ளப்படும் அப்படின்றத அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்க மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓரளவுக்கு கை கொடுத்திருக்கின்றன. ஆனாலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மிக குறைவு தான். அவர்கள் பெற்ற வாக்குகள் வெற்றி வாய்ப்பு சதவீதத்தை பாத்தீங்கன்னாக்கா மிக மிக குறைவா தான் இருக்குது. தெலுங்கானால பாத்தீங்கன்னாக்கா பதினேழு மக்களவை தொகுதிகளில் எட்டு தொகுதியை காங்கிரஸ் கட்சி, எட்டு தொகுதியை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி, ஒரு தொகுதியை வந்துட்டு ஏஐஎம்ஐஎம் கட்சியும் பெற்றிருக்கிறாங்க. நாம இந்த இடத்துலதான் வந்துட்டு ஏற்கனவே சொன்ன தெலுங்கானா முதல்வராக இருக்கக்கூடிய இந்த அனுமுலா ரேவந்த் அவர்கள் ஒரு பக்க ஆர் எஸ் எஸ் வாதி. அவர் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையே தன்னுடைய அண்ணனாக நினைக்கிறேன் அப்படின்னு பொது மேடைகளே பேசினவர். தெலுங்கானாவை குஜராத் போல் மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சொன்ன இந்த அனுமலா ரேவந்த் போன்றவர்களை நம்பினாக்கா இந்த இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியோட சரிவு இருக்குன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா இவர்கள் சரியாக வேலை செய்ய இப்ப வந்துட்டு இப்ப நமக்கு சந்தேகம் என்னன்னாக்கா, தெலுங்கானா மாநிலம் சமீபத்தில் சட்டமன்ற தேர்தல் முடிந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்குது. அப்படி ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் கட்சி எப்படி இந்த இடத்துல வந்துட்டு எட்டு தொகுதியில் அவர் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி போனா பரவாயில்ல, எட்டு தொகுதி சரிக்கு பாதி போயிருக்கு அப்படின்னாக்கா இதுல இந்த சனாதன விசுவாசி, ஆர் எஸ் எஸ் விசுவாசி அனுமுலா ரேவந்துடைய பங்கு ஏதாவது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் வாதிகள், சாஃப்ட் இந்துத்துவவாதிகளை இப்பொழுதாவது காங்கிரஸ் கட்சி இனம் கண்டு அவர்களை ஒதுக்கி ஓரங்கற்ற வேலை செய்யலினாக்கா அடுத்து வர தேர்தல்கள் மிகப்பெரிய சிக்கலா இருக்கும். ஏன்னா இந்த அனுமுலா ரேவந்தை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அதுக்கு வந்துட்டு அவர் கைது செய்யப்பட வேண்டும்னு சொன்னாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சனாதனம் குறித்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டு திமுக கூட்டணி, இந்திய கூட்டணி வெற்றி பெறுது.
ஆனா இந்த சனாதனனே என்னன்னு தெரியாத இந்த ஆர் எஸ் எஸ் அடிவருடி விசுவாசிகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த அனுமுலா ரேவந்த் மாதிரியான ஆட்களால காங்கிரஸ் கட்சி அங்க வந்து பாதி தொகுதியை தெலுங்கானால விடுதுனாக்கா இதே நிலைமைதான் மற்ற மாநிலங்கள் இருக்குது. முதல்ல இந்த பிரச்சனையை வந்துட்டு சரிக்கு செய்ய வேண்டியிருக்குது. ஆர் எஸ் எஸ் அடிவருடிகளை காங்கிரஸ் கட்சி நிச்சயமா தன்னுடைய நிர்வாகிகள் இருந்துட்டு அவர்களை ஓரங்கட்ட வேண்டிய அவசியம் இருக்குன்றதை சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாம டெல்லி வட்டாரங்களை என்ன பேசிக்கிறாங்கனாக்கா, சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் நவீன் பட்நாயக் அவர்களும் சிறிய சிறிய கட்சிகளும் இணைந்தால் இந்தியா கூட்டணியோட ஆட்சிக்கு வந்துட்டு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான வேலைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தலைவர் திரு சரத்பவார் அவர்களும் முன்னெடுப்புகளை எடுத்திருப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கிறது. மாநில கட்சிகளை சிறிய கட்சிகளை கடந்த பத்து ஆண்டுகள்ல NDA கூட்டணியில சேர்க்கறதுக்காக விசாரணை அமைப்புகளை சிபிஐ, இடி போன்ற விசாரணை அமைப்புகளை வச்சு எந்த அளவுக்கு மிரட்டுனாங்க அப்படின்றது எல்லாமே மக்களுக்கு தெளிவாகவே தெரியும், அந்தந்த கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். இப்போது பாஜகவால தனிப்பெரும்பான்மைக்கு வர முடியாத சூழல்ல மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே NDA கூட்டணியில இருந்துட்டு விலகி இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் பேசப்படுது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சி என்ற பெரும் பூதத்தை பெரும்பான்மை கிடைக்காம தோல்வி அடைய செய்திருக்கக்கூடிய பெருமை ராகுல் காந்தி அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் எதிர்பார்த்த பெரும்பான்மை கிடைக்க விடாம அவர்களை தோல்வி அடைய செய்ய வைத்ததனுடைய பெருமை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் ராகுல் காந்தி சேரும். ஏன்னா அவர் நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரை ஆகட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய பிரச்சனைகள் ஆகட்டும், ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு, இது எல்லாமே வட இந்தியாவில பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி இருந்தது. அதனாலதான் யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேச மாநிலத்திலே கிட்டத்தட்ட நாற்பது இடங்களுக்கு மேல காங்கிரஸ் கட்சி சாதாரணமா வெற்றி கனியை வந்து பறிக்கிற நிலைமையில இருக்கிறத ஒட்டுமொத்த இந்தியாவும் அரசியல் திறனாய்வாளர் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பிடிச்சிட்டாக்கா இந்தியாவில ஆட்சியை பிடித்தரலாம் அப்படின்ற நிலைமை தான் இது வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி வந்துட்டு அங்க வெற்றி கனியை படிச்சிட்டு இருக்கிறதுனால இது அரசியல்ல மிகப்பெரிய திருப்பு முனையாகவே பார்க்கப்படுது. அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்துல இதே நிலைமை இந்தியா கூட்டணி அங்க வந்துட்டு எடுத்துட்டு போனோம்னா அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்துல காணாமல் போக செய்து விட முடியும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலயும் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய கூட்டணிக்கு அதிகப்படியான வாக்குகளை வந்துட்டு ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள்கிட்ட இருந்து தான் போயிருக்குது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா கடந்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளா காங்கிரஸ் கட்சியிலிருந்து bjp கட்சிக்கு போன ஓபிசி மற்றும் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய வாக்குகள் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் இப்ப காங்கிரஸ் கட்சி பக்கமே திரும்பி இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ராகுல் காந்தியோட அந்த முயற்சியும் அவர் கொடுத்த குரலும் வந்துட்டு இந்த தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை நல்லாவே எதிரொலித்திருக்கு. அது மக்கள் மத்தியில நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்திலேயே தான் அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வச்சுக்கிட்டு நானூறு தொகுதிகளுக்கு மேல வந்து வெற்றி வாய்ப்பை வந்து பெற்றுடலாம்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கனவு கோட்டையை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளர் லல்லு சிங் அவர்கள் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த திரு அவதேஷ் பிரகாஷ் அவர்களிடம் நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை தோற்று போயிருக்கிறார். இதே அந்த லல்லு சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல முறை அதே பைசாபாத் தொகுதியில பல முறை வெற்றி பெற்றோர். ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னாக்கா மண்ணை கவி இருக்கிறாங்க. எந்த ராமனை காட்டி மிகப்பெரிய அரசியல் லாபத்தை பெறலாம், எந்த ராமனை காட்டி இங்க இந்தியால மிகப்பெரிய மத பதட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த ராமன் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற அயோத்தியால அந்த ராமனுக்காக ஒரு அரசியல் வணிக வளாகம் கட்டுன்னு சொல்லிட்டு இவர்கள் எந்த முன்னெடுப்பு எடுத்தாங்களோ அந்த இடத்திலே அந்த ராமனை இவர்களை தோற்கடித்து விட்டார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியுது. அதே உத்தரப்பிரதேச மாநில ரேபரேலி தொகுதியில் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தை ராகுல் காந்தி வெற்றி பெறாரு. மேற்கு வங்கத்துல எப்படியாவது ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் இந்த கன்னியாகுமரியில வந்துட்டு அந்த விளம்பர தியான நாடகம் எல்லாத்தையும் நடத்திட்டு இருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வங்கத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவி இருக்குது. அந்த முப்பது தொகுதிகளும் இந்திய கூட்டணி வெற்றி கொடியை நாட்டியிருக்குன்னு தான் சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் மேல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வாரணாசியில ஐந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர் வாரணாசியில பெற்ற வெற்றி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஒன்னே கால் லட்சம் வாக்குகள் தான். இந்தியாவின் வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்பட வேண்டும், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதை வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இதை தான் வந்துட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு யதார்த்தமான பாடம்னே சொல்லலாம். கடந்த பத்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா பாசிச பாஜகவுக்கு எதிரான முதல் வெற்றியை இந்தியாவில் தமிழ்நாட்டில் திமுக தான் அதை உறுதி செய்து காட்டியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எப்பொழுது அவர் வந்து திமுகவின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அது முதலே பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த பாசிச பாஜக வீழ்த்துறதுக்காக மிக சரியான ஒரு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி கொஞ்சம் கூட பிளவுபடாம பார்த்துக்கிட்டு கூட்டணி தலைவர்களை அனுசரித்து நடந்து கொண்டு அந்த கூட்டணியை கட்டி காற்று கொண்டு வந்து தொடர்ந்து வெற்றி பெற வைக்கிறார். அனைத்து தேர்தலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப வரைக்குமே தொண்ணூறு சதவீத வாக்குகளை வந்துட்டு சாலிடா தன்னோட கூட்டணிக்கு வந்துட்டு நிறுத்தி காட்டுறாரு. இதுதான் இந்தியாவுக்கான ஒரு விடியல் மாடல் அப்படின்றத மிக தெளிவாகவே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா காட்டிட்டு இருக்கிறாரு. இந்த இந்தியா கூட்டணின்றதுக்கு முன்மாதிரி வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு இந்தியா முழுக்கவே அந்த இந்தியா கூட்டணியுடைய கனவு வந்துட்டு இதா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த கூட்டணியை வந்து பிளவுபடாம நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்டி காத்து அப்படியே அரவணைச்சிட்டு போயிட்டு கூட்டணி தலைவர் வந்து எல்லாத்தையும் சிறு சிறு பிரச்சனை வந்து அதெல்லாம் தங்களுக்குள்ளே பேசி தீர்த்து கூட்டணியை வந்துட்டு உடையாம அப்படியே கட்டுக்கோப்பா வச்சு காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து துணை சேர்க்கிற மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இந்த கூட்டணி என்னைக்கு சிதற விடக்கூடாது, இந்த கூட்டணி சிதறினா நிச்சயம் அது வந்து மதவாத பாஜகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பா போயிடும் அப்படின்றதுனால திருமாவளவன் அவர்களும் மற்ற கூட்டணி கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் இணக்கமாக இந்த கூட்டணி சிதறக்கூடாதுன்றது மிக தெளிவாகவே இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் நம்மளுடைய திராவிட மாடல் நாயகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்களை தான் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளாவே கொடுத்திருந்தாரு. அதன் அடிப்படையில தான் அப்ப வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இப்ப நூறு தொகுதிகளுக்கு மேல முன்னிலையில வந்துட்டு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மிகப்பெரிய தோல்வியை வந்துட்டு தமிழ்நாட்டுல பரிசாவே கொடுத்திருக்கிறார். மிகப்பெரிய தோல்வியை தமிழ்நாட்டில் பரிசா கொடுத்துட்டு இந்தியா முழுக்க ஒரு பேரிடியையும் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய அந்த தனி பெரும்பான்மை மெஜாரிட்டி அப்படின்ற கனவு கோட்டையை தகர்த்ததுல தமிழ்நாட்டுடைய பங்கும் திராவிட மாடல் நாயகன் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காவே இருந்ததுனால எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டோட இந்த களத்தை தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்குமே மதத்தின் பின்னால் நிற்க மாட்டார்கள் அப்படின்றத அதிமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும், ஆட்டுக்குட்டி அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாகவே நுட்பமாகவே இருக்கிறாங்க. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நாங்க தான் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மார்க் கட்டிட்டு வந்த அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடை இன்னைக்கு பிரியாணி போட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா திமுக உடைய கூட்டணி நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்த இடத்துல இந்த இடத்துல அதிமுக வந்துட்டு புரிந்து கொள்ள வேண்டியது, இனிமேலாவது கள அரசியல் இது பண்ணிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி செய்கின்ற பிரிவினைவாத அரசியலுக்கு துணை போகாம பாரதிய ஜனதா கட்சியை நீங்க வளர விட்ட பாவம் இன்னைக்கு மக்கள் உங்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை வளர விட்டதுனாலதான் அதிமுகவை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணித்து இருக்கிறாங்க. அண்ணாமலையோட அத்தனை ஆட்டத்திற்கும் கொட்டத்திற்கும் காரணம் இன்னைக்கு அதிமுக தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டுதான் மக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய கொட்டை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்திருக்காரு. இனிமேலாவது அதிமுக வந்து திருந்தணும். திருந்தலைனாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட மீண்டும் கூட்டணிக்கு போனாக்கா அதிமுக வந்துட்டு காணாம போயிடும். அண்ணா அதிமுகவுடைய கட்சியோட பலம் வந்துட்டு தொண்டர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தொண்டருடைய ஓட்டு உங்களுக்கு விழுந்திருக்குது. அதுக்காக நினைச்சு பாருங்க, உங்க கட்சியை பலி கொடுத்துறாதீங்க அப்படின்றதையும் சொல்லிக்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அடுத்த சில மாதங்கள்லயோ இல்ல வந்துட்டு இந்த வருட இறுதிக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா இன்னும் சில மாநில சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு வர இருக்கு. அந்த தேர்தல்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பேரிடியை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கின்றன அப்படின்ற அப்படின்றதை இந்த மக்களவை தேர்தல் வந்துட்டு காட்டுது. எது எப்படின்னாலும் சரி, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல இந்தியாவின் விடிவு காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். பாஜகவின் கூட்டணி வெற்றி பெறும் நிலையில இருந்தாலும் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றியே வந்துட்டு நமக்கு சாதகமான வெற்றி தான் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா பத்தாண்டு மதத்தில் உரிய மக்கள்ல பெரும்பாலான பேர் இன்னைக்கு உணர ஆரம்பிச்சிருக்கிறார்கள். பசி என்ன என்ன, வேலை வாய்ப்புனால என்ன பிரச்சனை, விலைவாசி என்ன பிரச்சனை வருதுன்ற உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி நீ தனி மெஜாரிட்டியில இன்னும் ஒரு சில மக்கள் வந்து மாற வேண்டி இருக்குது. அவர்களுக்கான மனமாற்றம் இருக்குது. அந்த மனமாற்றம் வந்தாக்கா பாரதிய ஜனதா கட்சி நாளை வரலாற்று துடை தெரியப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்றது கலை யதார்த்தம். ராகுல் காந்தி அவர் சொன்னது உண்மைதான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவிற்கு ஒரு விடியலை வந்து கொடுத்திருக்குன்னு தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருக்காங்களே அந்த NDA கூட்டணி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்குள்ள அவ்வளவு ஒற்றுமையும் கிடையாது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒற்றுமை பிரிந்திருந்தாலும் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓர்மை உணர்வு அதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி கட்சிகளுக்குள்ள இல்ல. விரைவில் அந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சியோட NDA கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் பலவும் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படி அந்த கட்சிகள் அணித்தாவினால் அப்படின்னாக்கா இந்தியா கூட்டணியோட ஆட்சி அமைவதில் எந்த ஒரு சிக்கலுமே இருக்காது. அதற்கான வேலைகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தலைவர் திரு சரத்பவார் ஆகட்டும், காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ் போன்றவர்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் எல்லாம் வந்திருக்கு. எது எப்படினாலும் சரி பொறுத்து இருந்து பார்ப்போம் அரசியல் களம் எப்படியெல்லாம் போகுது அப்படின்றத. தொடர்ந்து Maichennai three sixty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்க ஆதரவை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ